சற்குருவே சரணம். சாமிக்கிட்ட பல பேர் வந்திருக்காங்க, பல வரங்கள் பெற்று போயிருக்காங்க. ஆனால் யாருமே வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது ரகசியம், சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி எல்லாருமே ரகசியமாக நினச்சிட்டா சாமியை பற்றி வெளியே எப்படி தெரியும்? சாமியை பற்றி வெளியே எல்லாருக்கும் தெரியணும், எல்லோரும் வணங்கணும். அந்த ந அந்த நினப்பில் தான் அடியேன் வீடியோ போடுறேன். இன்றைக்கி பலதரப்பட்ட பேர் வந்து கும்பிட்டு பலன் பெற்று போகிறாங்க. இது எல்லாம் சாமி ஏற்கனவே அவங்களுக்கு வந்து வணங்கத்துக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்தது இப்போ நடக்குது. சாமியை பற்றி எப்படி எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு வந்து கும்பிட்டு போகிறாங்கன்னா அந்த அமைப்பு இருந்தால்தான் கும்பிட முடியும். அது நான் வீடியோ போட்டதுனாலையோ இல்லை என்ன போன்ற யாரும் வீடியோ போட்டதுனாலையோங்கிற அர்த்தம் கிடையாது. அதுக்கு நாங்கள் ஒரு கருவியாக இருக்கிறோம், அவ்வளோதான். நான் ஏதோ என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இடையில ஒரு ஒரு அரை மணி நேரம் வீடியோ சாமி பற்றி பேசுகிறதில்ல ஒரு சந்தோஷம். நம்ம தினைக்கு உட்காந்து எத்தனையோ எத்தனையோ மணி நேரம் ப்ரேயர் பண்ணி சாமியை கும்பிட்டுருக்குறோம். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போட்டால் கூட பல பேருக்கு போய் சேருமே அப்படிங்கிற எண்ணம் தான். எல்லோரும் இதை செய்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. அவங்க வேலை கெட்டு போயிடும், அவங்களுடைய இது கெட்டு போயிடும்னு பார்க்குறாங்களோ இல்லை ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறாங்களான்னு தெரியலை. சாமியை வந்து சொன்ன கண்டி தானே பகவான் வந்து பலதரப்பட்ட பேருக்கு நம்மளை போல் எல்லாருக்கும் வரம் கொடுக்கணும், எல்லோரும் துன்பத்துலேருந்து நி விளக்கணும். இது சாமி வந்து மூடி மூடி யாரும் தெரியாமல் வச்சுருந்தா யாருக்கு எப்படி இறைவனை வந்து மறைச்சி வைக்கிறதுக்கு நம்ம யாரால் முடியும்? காற்றை மறைச்சி வைக்க முடியுமா? சூரிய ஒளியை மறைச்சி வைக்க முடியுமா? அது இயற்கை இறைவன். அது எப்படி தெரியுதானே வேணும். நம்ம எவ்வளோ தான் எடுத்து சொன்னாலும் பார்க்கணுன்னு அமைப்பு இருக்கும்போது தானே பார்க்குறாங்க. எல்லாருக்கும் அந்த அமைப்பு கிடைக்குதா? நானும் ஒரு ட்ரிப்பு ஒரு சாமி இருக்கும்போது ஐநூறுரூவா பணம் கொடுத்து போய் சாமி பார்த்துட்டு ஒருத்தர் பணம் கொடுத்தேன். அவர் ரெண்டு மாதம் மூணு மாதம் திருப்பி பணம் கொடுத்தாரு, என்னால் போக முடியலன்னு. போகணும்னு விதி இருக்கவங்க மட்டும்தான் கோயிலுக்கு போக முடியும், பகவானை பார்க்க முடியும். எல்லோரும் போய் பார்க்க முடியாது. இது உண்மையான விஷயம். பகவான் வந்து நடந்த விஷயத்தை சொன்னோம்னா மேலும் மேலும் நம்ம வளருவோம், நம்மளை வளர்ப்பாங்க. மூடி மூடி வச்சு வச்சக்கூடாது. பகவான் ரகசிய உண்மையை சொல்கிறதுக்கு ஏன் தயங்கணும்? சாமியோட வேலையை நாம் செய்கிறோம். நம்மளுடைய கர்ம வினையை சாமி தீர்த்து வைப்பாங்க. நம்மளுடைய வேலையை சாமி நம்ம செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம தொழில் நம்ம வெற்றி அடைவோம். அடியேன்னு அதே மாதிரி என்னுடைய தொழிலை மிகப்பெரிய வெற்றி அடைய வைப்பாங்க சுவாமி. இது என்னுடைய தொண்டாக தான் செய்கிறேன். சற்குருவே சரணம்.